நன்றி இந்த ஏற்பாடுக்கு நன்றி யார் யோசிச்சாங்களோ அவங்களுக்கு ஆமா அமரன் பட இன்டர்நேஷனல் செலக்டர் ஆரம்பிக்கிறாங்க அதுக்கு போயிட்டு இருக்கேன் அழைப்பு எனக்கு மத்திய அரசிட வந்தது அதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அரசியல் எப்படி இருந்தாலும் இது வந்து சினிமா நாடுன்னு வரும்போது இது எல்லாம் ஒன்னா இருக்கணும் இது ஒரு பெயர் உதாரணமாக நான் ரொம்ப சந்தோஷமா ஏன்னா நாட்டுக்கான படங்க நாங்க எடுத்திருக்கோம் நாடு மரியாதை கொடுக்கணும் எங்க எதிர்பார்ப்பு அது நியாயமானதுதான் கண்டிப்பா எடுக்கணும் என்னுடைய ஆசை எடுத்துக்கிட்டே இருக்கேன் இன்னும் தொடர்ந்து நம்முடைய முப்படைகளை பற்றியும் படம் எடுக்கணும் என்னுடைய அதெல்லாம் அவர் படங்கும் போது அவரும் நானும் சேர்க்க முடிவு பண்ணுவோம்

தரத்தில் உள்ள இந்தியன் பிலிம் ஃபெஸ்டிவல் அது என்னுடைய சினிமாவுக்கு வரும் பெருமை என்னுடைய நாட்டுக்கு வரும் பெருமை இதுல தயவு செய்து அரசியல் கலந்துட வேண்டாம் அதுலயும் நான் சம்பந்தப்பட்டிருக்கேன் அது தனி மேடை இது வந்து நம்முடைய நாட்டை உலக அளவில் நாம் பிராபல்யப்படுத்தும் பெருமை பேசும் இடம் இதுல நம்ம லோக்கல் அரசியல் பேசிடுவோம் எனக்கு அது மறுபடியும் செய்யணுங்கிறது ஆசை இன்னைக்கு பல தொழில்நுட்பம் முன்னேறி இருக்கும் இந்த காலத்தில் அதுவும் சாத்தியம் என்பதுதான் என் நம்பிக்கை நன்றி